என் காவல் நீ அல்லவா முருகா? இந்த ஒரு வாக்கியத்தில்தான் என் முழு நம்பிக்கையும் அடங்கியிருக்கிறது. மனிதன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் நம்மை காப்பவன் யார் என்ற நம்பிக்கைதான் நம்மை மீட்டெடுக்கிறது. அந்த நம்பிக்கை என் மனதில் ஒரே ஒருவர் மேல்தான் இருக்கிறது. முருகா, உன்மேல். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை இருளில் என் பாதை மூழ்கினாலும் என் இதயம் சொல்லும், அஞ்சாதே, உன் காவல் முருகன். நாம் பல சமயம் வாழ்க்கையால் சோர்வடைகிறோம். முயற்சித்து பார்த்து தோல்வியடைவோம். அன்பு கொடுத்து மறுக்கப்படுவோம். நம்பிக்கை வைத்து ஏமாற்றப்படுவோம். அந்த நேரங்களில் மனசு கேட்கும், யாராவது இருக்கிறார்களா என்னை காப்பவராக? அப்போதான் அந்த உள்ளம் சொல்லும், என் காவல் நீ அல்லவா முருகா? முருகா, நீதான் என் நிழல். நான் விழும்போது தாங்கும் கரம் நீதான். நான் அழும்போது ஆறுதல் சொல்வது நீதான். நான் வெல்லும்போது அமைதியாக சிரிப்பது நீதான். ஒரு குழந்தை தந்தையின் கையை நம்பி நடப்பது போல நான் என் வாழ்நாளை உன் கைக்கு ஒப்படைத்திருக்கிறேன் முருகா. பலர் சொல்வார்கள், விதி எழுதியதை யார் மாற்ற முடியும்? ஆனால் நான் சொல்வேன், விதி எழுதியவனே என் காவலன் முருகன் என்றால் அவர் எழுதும் கதையில் தோல்வி எப்படி வரும்? வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு தடைமுட்டலும் நம்மை வீழ்த்துவதற்காக அல்ல முருகா, நம்மை வலிமையாக்குவதற்காக தான் நீ அனுப்புகிறாய் என்று நான் நம்புகிறேன். ஒரு இரவு முழுக்க இருட்டாக இருந்தாலும் அதற்கு பிறகு விடியல் வரும். அதே போலதான் முருகா, என் வாழ்க்கையில் எவ்வளவு இருள் இருந்தாலும் உன் அருள் வெளிச்சம் எப்போதும் வழிகாட்டும். தாமதம் ஆகலாம், ஆனால் தோல்வி ஆகாது. அது முருகனின் அருளின் தன்மை. நாம் நினைக்கிறோம், ஏன் முருகா என்னை மட்டும் சோதிக்கிறாய்? ஆனால் உண்மையில் அவர் சோதிப்பது இல்லை, நம்முடைய மனத்தை கடினமாக்குகிறார். போருக்கு முன் வீரனுக்கு பயிற்சி கொடுப்பது போல வாழ்க்கை போரில் நம்மை தயார்படுத்துகிறார். அதனாலதான் ஒவ்வொரு துன்பமும் ஒரு ஆசீர்வாதத்தின் முகமூடிதான். முருகா, நான் விழுந்தாலும் நீ என்னை எழுப்பி நிறுத்து. நான் தவறினாலும் நீ என்னை திருப்பி அழை. என் உள்ளம் உடைந்தாலும் உன் பெயரைச் சொல்லும் வலிமையை தா. ஏனெனில் என் காவல் நீ அல்லவா முருகா? உன் அருள் எனக்கு இருக்கிற வரை என் வாழ்க்கையில் தோல்வி என்ற வார்த்தை எழுதப்படாது. சில நொடிகள் மௌன இடைவெளி. உணர்ச்சி நிறைந்த குரலில் முடித்து, நான் உன் பக்கம் ஓடினேன் முருகா, என்னுடைய கண்ணீரை விட்டு நம்பிக்கையை கைப்பற்ற. நீதான் என் சக்தி, என் திசை, என் காவலன். நான் வழி தவறினாலும் உன் திருப்பத்தி என்னை திசை திருப்பும். என் காவல் நீ அல்லவா முருகா? அந்த ஒரு நம்பிக்கையால் தான் நான் இன்னும் நிற்கிறேன் மற்றும் நாளைய வெற்றியை நிச்சயம் எதிர்நோக்குகிறேன். ஓம் முருகா போற்றி.